ABHAYAMBIGA BATTAR எழுதிய அபயாம்பிகை சதகம் பாடல் எழுபத்தொன்று முதல் எழுபத்தைந்து வரை. பச்சை முழு பொன்னிறமுடனே பளிங்கு பவளம் உடன் நீலம் பருத்த மேகமுடன் ஆராய் பரவி இருக்கும் பசுங்கிளியே அச்சம் அறவே அதன் மீதில் அருண உதய ரவி கோடி அகண்டாகார ரூபமதாய் அமர்ந்த சிவமோகனமாதே செச்சை அதன் மேல் அணிச்சிலம்பும் சிறு கிண்கிணி தண்டைகள் ஒலிக்க சிவனோடிருக்கும் கொலுமுகத்தை சிறியேன் காண அருள் புரிவாய். வச்ச உனது பொருள் எனக்கு வரத்தார் கருத்தில் உரை தருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அணங்கே நவபீடாசனியே அருளே உதய மதிச்சுடரே ஆகாயத்தில் முளைத்தெழுந்தே அலர்ந்த முளரி நிலையாளே இணங்கும் அடியார் நினைத்தபடி இசைந்த புவன தவமணியே ஏகாகாரம் ஆக என்னை எடுத்துன் அருளை கொடுத்தாழ்வாய். பிணங்கு மலமாயாதிதனில் பிரிய விடவும் மாட்டாயே. பேராயிரத்தி தவபுரத்தி பேசாமோன கொடிமடலே மணங்கொண்டிருக்கும் குழலாளே வந்தென்றனையாட்கொண்டருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. குடும்பம் எனுமை கடல்தனிலே குலவும் உடலாகிய தோணி குறித்தே பிரமன் வகுத்த வகை கொள்ள மேற்கால் கீழ்காலாய் தடம் பூக்கியதோர் நாளையிலே தடுத்து வழியோர் சுழலடிக்க தாறு மாறாயொரு முடுக்கில் தானே ஒதுங்கி கிடக்குமையோ. திடம்பு கிடவே நேர்காற்றால் சேர்ந்து வரவே கரை ஒதுங்க சற்றே தயவாய் பார்த்தருள்வாய் செஞ்சொற்கிசைந்த திருமாதே. மடம்பார் முடிவில் நடனமிடும் மதிசூடிய பேரொளி விளக்கே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கல்லா கயவர் முகம் பார்த்து காத்து கிடந்து விழி புனலாய் கரைய கரைய இதம் பேசி கலங்கி திரியும் கடையேனை நல்லார் பதத்து காண எழில் நடத்தை அறிய எனது மதி நம்ப உறுதி அருள் புரிவாய் ஞானானந்த சுடர் விளக்கே. பொல்லா வறுமை தனை அகற்றி பொழுதை மறைத்து சரமேகம் பொழியும் வகை போர் கவிமாரி பொழிய மொழி நல் வாக்களித்தே வல்லானாகி எனையாழ்வாய் வாலாம்பிகையே நாரணியே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஹரிபிரம்மாதி தேவரொடும் ஆழி கடைய விடம் பிறக்க அதனார் பயந்தே அபயமிட அபயம் காத்தோன் கரியுரித்தோன் எரிய புறத்தை நகை தெரித்தோன் இறையோன் என்பர் அறியாதார். இறையோன் உடலில் நீ பாதி இருந்தே செய்த விவகாரம் தெரியாதுலகம் அறியாதோ சிவனார் தமக்கோர் தொழில் ஏது? தேகம் நீ உன் தொழில் எனவே செப்பு மறைகள் அனுதினமும் வரிவில் தரித்த மலர் கொடியே வந்தென்றனையா தரித்தருள்வாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.